இன்றைக்கி எல்லாமே கணினி யுகமாயிடுச்சு. பேங்கிங்கும் அப்படி தாங்க. பேங்கிங் இதில் ஆன்லைன் பேங்கிங்கில் நம்ம போகும்போது சில டைமில் நம்ம யூசர் நேம் ஆர் பாஸ்வேர்டை மறந்துடுவோம். அதை வந்து நம்மளுடைய டிவைஸ்லேயே, ஸ்மார்ட் ஃபோன்லேயே சரி பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு CIF நம்பர் கேட்குவோங்க. CIF நம்பர்னால் customer identification file number, CIF number. இது வந்து சில பேங்க்குக்கு 9 டிஜிட் இருக்கும், சில பேங்க்குக்கு 10 டிஜிட் இருக்கும், சில பேங்க்குக்கு 11 டிஜிட் இருக்கும். உங்கள் பேங்க்குக்கு ஒரு CIF நம்பர், உங்களுடைய ஒவ்வொரு கஸ்டமருக்கும் தனியாக அந்த CIF நம்பர் இருக்குங்க. ஒரே பேங்க்கில் நீங்கள் 4 அக்கௌண்ட் வச்சுருந்தாலும், அதாவது உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, நீங்கள், உங்கள் மனைவி ஆர் கணவன் வச்சுருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு CIF நம்பர் இருக்கும். அதுதான் கஸ்டமர் ஐடென்டிஃபிகேஷன் ஃபைல் நம்பர். அது எங்கே நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா உங்களுடைய பாஸ்புக்கில் தாங்க பார்க்க முடியும். முதல் பேஜில் உங்கள் name, account number, IFSC number இருக்குது இல்லைங்களா, அதில் தான் அந்த CIF நம்பர் இருக்கும். இந்த CIF நம்பர் எனக்கு தெரியாதனால கிட்டத்தட்ட என்னால் உள்ளே போய் பேங்கிங் பாஸ்வேர்டோ ஏதோ மாற்ற முடியலைங்க. அப்புறமா பாஸ்புக்கை பார்த்து கண்டுபிடிச்சி பார்த்து ஃபைனலாக பண்ணியாச்சுங்க. நீங்களும் CIF நம்பரை உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் வச்சுக்கோங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க எப்பயுமே பேங்க் பாஸ்புக்கை பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தகவலை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சுங்க. நன்றி.